இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பழனி முருகன் கோயிலில் தைப்பூச திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வரும் நிலையில் அதன் ட்ரோன் காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
செங்காவிச் சுடரிட சிந்தூர வண்ணமாய் எங்கெங்கும் காவடிகள் ஆடுகின்றதே. மஞ்சள் நிறத்திலே கொஞ்சம் நடையுடன் தஞ்சமென உன்னடியை நாடுகின்றதே. சேவல் தலையாட்டி அழைப்பது போல் தெரியுதே, சந்தன அபிஷேக கோலமதை தருகுதே. சேவல் தலையாட்டி அழைப்பது போல் தெரியுதே, சந்தன அபிஷேக கோலமதை தருகுதே. காவடி காவடி காவடி, கந்தனின் வாகனம் காவடி, சரவண பவ சண்முகனின் சேவடி.
தொடர்ந்து கள விவரங்களை வழங்க எமது செய்தியாளர் அழகேஷ்குமார் இணைகிறார். வணக்கம் அழகேஷ்குமார், முருக பக்தர்கள் என்று என்ன சொல்கிறார்கள்? மேலும் முருக பக்தர்களுக்காக கோயில் சார்பாக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? உங்களுடைய தகவல்கள் என்ன?
முருகனின் மூன்றாம் படைவீடான பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழாவானது கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் பக்தர்கள், ஏராளமான பக்தர்கள் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தற்போது பழனியில் குவிந்துள்ளனர். மேலும் பக்தர்கள் இப்போது தற்போது இருக்கும் கிரிவலப்பாதையில் பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் மற்றும் பால் காவடி, பன்னீர் காவடி என பல்வேறு காவடிகளை எடுத்து வந்து கிரிவலப்பாதையில் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி வருகின்றனர். மேலும் இவர்கள் தற்போது காலையிலிருந்து தற்போது வரை 1.5 லட்சம் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்துள்ளதாகவும், மேலும் கூட்ட நெரிசலை தவிர்க்க போலீசார் பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மேலும் பக்தர்கள் அதிகரித்துள்ள நிலையில் ஐஜி தலைமையில் 3500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும், மேலும் இன்று மாலை முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்ட நிகழ்ச்சிக்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் அந்த பகுதியில் தற்போது போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து தற்போது பக்தர்களிடம் கேட்போம். இன்னைக்கு நீங்க எந்த மாதிரி தரிசனம் பண்ணீங்க?
இன்னைக்கு சொல்லுங்க.
எப்படி இருந்துச்சு தரிசனம்? எப்படி இருந்துச்சு? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தரிசனம் நாங்கள் தென்காசி மாவட்டத்திலேருந்து வர்றோம். தென்காசி மாவட்டம் புளியங்குடி ஊர்லேருந்து வர்றோம்.
தரிசனம் எவ்வளவு நேரம் ஆச்சு? எப்படி இருந்துச்சு? என்ன வேண்டியது? உங்க வேண்டுதல் என்ன?
வேண்டுதல் நல்லபடியாக எல்லாரும் நல்ல நோயற்றோட குறையற்ற சொல்லுமா இருக்குன்னு வேண்டணும்.
எவ்வளவு நேரம் ஆச்சு தரிசனம் பண்றது?
தரிசனம் பண்ண ஒரு 6 மணி நேரம் ஆச்சு.
கோயில் நிர்வாகம் எப்படி ஏற்பாடு எல்லாம் எப்படி செஞ்சாங்க?
நல்லபடியாக செஞ்சுருக்காங்க, நல்லபடியாக செஞ்சுருக்காங்க.
பக்தர்கள் இந்த மாதிரி கூட்ட நெரிசல் அதிக அளவில் இருந்தால் கூட சிறப்பான தரிசனம் செய்ததாகவும் முருகனை நல்லபடியாக வேண்டுகிட்டதாகவும் பக்தர்கள் தெரிவித்துள்ளனர்.
உங்களுடைய நேரடி கள விவரங்களுக்கு நன்றி அழகேஷ்குமார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.